ஏக்கா, இந்த கிழம் அந்த நாகம்மா காதுல என்னென்ன ஓதிக்கிட்டு இருக்கிறான் பாத்தியா? ஒன்றும் இல்லாத பொண்ணாக இருந்தால் அடிச்சு துரத்துவாங்க போல இருக்கு. எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிழவன் என்ன சொல்கிறான் பாத்தியா அந்த பொம்பளை காதுல? ஏக்கா, ம் சொத்தெல்லாம் இவளுக்கு நிறையா இருக்குது, நம்ம அப்படியே உள்ளே இட்டுக்குவோம் டீ, ஏட்டி தேவையில்லாத வேணான்னு விரட்டி விட்ற. ம் என் தங்கச்சியை விட இந்த பொண்ணுக்கிட்ட நல்லா தான் இருக்குது சொத்து, இந்த பொண்ணு பேரில் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு எழுதி வச்சிருக்கிறாங்க, அது போதாத டீன்னு கேட்குறானே. இவெல்லாம் ஒரு நல்ல ஆள் பத்துக்க. ம் ஏக்கா, பயங்கரமான ஆளாக இருக்கும் போல இருக்கு, கொல்ல கும்பலாக இருப்பாங்களாட்டுக்கு. சொத்து மோசடி வழக்கில் இவங்களை தூக்கி உள்ளே போட சொல்லணுக்கா. ம் எம்மா இதை பாரு, ஐயோ ஐயோ. ம் அந்த பிள்ளைகிட்ட அப்போ சொத்து இல்லைன்னா இவங்க அடித்து துரத்தி விடுவாங்களா? இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையாக்கா இந்த உலகத்தில். அட கடவுளே. ம்
ஏட்டி சொல்லி என்னை பார்த்தா உனக்கு ஆளா தெரியல டி. ம் நின்ன நான் ஆள் இல்லைன்னு வர சொல்ற. நான் இப்போ கேட்கறேன் பாரு, நான் கிழவனும் கழுவி நாக்க பிடிங்கிட்டு சாவர கணக்கா. ம் இரு நானே கேட்கறேன். இங்க பாருங்க, அந்த பொண்ணையும் அந்த பையனையும் அப்படி கொடுமைப்படுத்திக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் சேர்ந்து? ஒரே வழியா போட்டு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்றீங்க. வயிறு வாயுமா இருக்கிற பிள்ளைய சொத்து இல்லைன்னா இப்படிதான் அண்டி விடுவீங்களா? என்னடா இது கொடுமையா இருக்கு, கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் அத்தை நான் அத்தை நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரிஞ்சுனா என்ன நடக்கும்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களை தூக்கி கொண்டு போய் உள்ள வச்சு முட்டிக்கு முட்டி தட்டி போடுவாங்க பாத்துக்கங்க. ஒழுங்கா அந்த பிள்ளைகளை எழுப்பி விடுங்க. என்னமோ முட்டி போட வச்சு என்னமோ ஸ்கூல் பிள்ளைகளை போட்டு அடிக்கிற மாதிரி அப்படி வெறி கொண்ட மாதிரி அடிக்கிறீங்களா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு? ஏமா இங்க பாருமா, உன் பேர் என்னன்னு தெரியல எனக்கு. நீ இருக்கிற ரேஞ்சுக்கு அவங்கள போட்டு கொல்லுங்கன்றிய, நீ எல்லாம் மனசாட்சி உள்ள ஆளா? எப்படியாப்பட்ட ஆளு? உனக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆயிரம் பேர் வருவாங்க, அதை விட்டுப்புட்டு நீ என்னமா என்னை இனிமேல் கல்யாணம் பண்ணிக்க வரமாட்டான், இவன் ஓடி பண்ணாலும் என் பேர் கெட்டு போச்சு என்னென்னமோ சொல்லி உசு பேத்தி விட்டு அந்த பையனையும் குட்டியும் போட்டு அடிக்க வைக்கிறிய. நீ எல்லாம் என்னம்மா ஒரு பொண்ணு தானே, உன்ன மாதிரி தானே அந்த பொண்ணு வாழ்க்கையை உங்க அண்ணன் நம்பி வந்துக்கிட்டு இப்படி மோசம் போய் முட்டி போட்டுட்டு கிடக்கு, உத வாங்கிட்டு கிடக்கு. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத இருக்கிறீங்க குடும்பத்தோட. நாங்களும் போனா போது போனா போதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ஏட்டி வாடி என் சக்காலத்தி மாட்டை உன்னை தாண்டி தேடிக்கிட்டு இருந்தா. ம் எங்க ஆளை காணுமே, இவங்களை ஈத்துட்டு வந்து போட்டதுக்கப்புறம் வந்துட்டல்ல. ஏட்டி நீ எல்லாம் நல்ல குடும்பம் தான், நீ குடும்பம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிற. ம் ஏட்டி ஊரா வீட்டில் என்ன நடந்தா உங்களுக்கு என்னடி வந்து கிடக்கு? நல்லா மூணு பேர் மூதேவி மாரி ம் எப்படி பண்ணி வச்சுக்கிறீங்க குடும்பத்தை, கொலநாசம் பண்ணி விட்டீங்களா டி. ம் உங்களை தாண்டி கச்சை கவர் எடுத்துருவாங்க. ஏங்க போய் அந்த கச்சை கவர் எடுத்துட்டு வா, இவ்வளோ கட்டி போட்டு ஒத்த ஒத்தனை உதச்சாலும் சரிப்பட்டு வருவாளுவோ. ம் இந்த பயலையும் குட்டியும் சேர்த்து வச்சு ம் வளைகா போற கொண்டாட போறீங்களா நீங்க? பெற்றவங்க நாங்கள் இருக்கோம் டி. ஏட்டி அவங்கள சேர விடக்கூடாதுன்னா நாங்கள் இம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்னமோ இழுத்துட்டு ஓடிட்டாங்களா, இவங்க தாலி கட்டி வச்சாங்களா? ம் ஊடு பற்ற வச்சுக்க உங்களுக்கு ஏண்டி அம்மா அவசரம், உங்களுக்கு ஏண்டி அம்மா அவசியம்? ம் ஏட்டி எங்களை பார்த்தா என்ன சும்மா வெட்டு வெட்டு நினச்சிட்டீங்களே? ம் இருங்கட்டி, இன்னைக்கு உங்களுக்கு இதே இடத்துல சமாதி கட்டுறேன். நல்ல ஒரு குடும்பத்தில் இருக்கிறவளோ எவ்வளோ இந்த வேலை பார்க்க மாட்டாளுவோ. உன் மாமியா ஒரு போர் தொண்டி, ம் உன் புருஷன் ஒரு பொறுக்கி நாயி, ம் உன் புள்ளு எல்லாம் இப்படி இது மாதிரி இப்போ ஒரு ஒரு மாப்பிளையும் கூட்டிகிட்டு வந்தாக்கா நீ வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறியோ? அதை உன் வீட்டில் பார்த்துக்கடி, என் வீட்டுக்குலாம் நீ வராதட்டி, நல்ல பொம்பளையா இருந்தா.
ஐயோ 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 அக்கா, என்னக்கா இந்த பொம்பளை மூச்சு விடாத ம், கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷமா பேசிக்கிட்டு இருக்கிறாள. ஏக்கா எனக்கு மயக்கமே வர மாதிரி இருக்குக்கா. ஏக்கா ஒன்றை தான் ஒரு வார்த்தை தான் நீ கேட்ட, ஏன் அடிக்கிறீங்க கொள்றீங்க, கேட்க ஆள் இல்லையான்னு கேட்கறதுக்கு என்னக்கா இதுக்கு மொத்த குடும்பத்தை இழுத்து வரிசையில் விட்டுவிட்டாளா? ஆ ஏக்கா இவ்வளோ நல்ல பொம்பளை இல்லைக்கா. ஏக்கா இதுக்கு மேலே நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது, போட்டு வெளுத்து வாங்குக்கா அந்த பொம்பளைய. எம்மா திமிரு அதுக்கு, வயசு என்ன ஆகுது, என்ன உன் புருஷனை பார்த்து பொறுக்கி நாயின்னு சொல்லிவிட்டாளா இவா? ஐயா ஐயா அந்தானா இருக்கிற ரேஞ்சுக்கு. அட கடவுளை, போர் டுவெண்ட்டினா இவளுக்கு என்னன்னு தெரியுமா? இங்கிலீஷுக்கு தெரியாத மாடு. ம், என்ன என்னத்தை சொல்கிறது? ஏதோ டிவியை பார்த்துக்கிட்டு இந்த நாடகத்தை பார்த்துக்கிட்டு எப்படி கொடுமைப்படுத்துறதுன்னு கற்றுக்கிட்டு இருக்கிற அளவுக்கு இருக்கு இந்த மாமியாக்காரியெல்லாம். ம், எம்மா திமிரு பிடிச்சவ எப்படி பேசிக்கிட்டு எப்படி ஐயோயோ. எக்கா ஒன்றை இழுத்து விட்டா என்னக்கா, எங்களை இழுத்து விட்டா என்னக்கா? அட கடவுளை கடவுளை, இதெல்லாம் நமக்கு வந்து சோதனையாக்கா இது. எக்கா இவ வாயில ஒரு பெரிய கூவமே இருக்குக்கா. ம், பாரு எப்படி பேசுறாள. அட கடவுளை.
ஏட்டி உங்களை பார்த்தாலே தெரியுது டி, நீங்களாம் ஓசி தீனி வாங்கி திங்கிறதுக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அவங்ககிட்ட இருந்து எத்தனை லட்ச ரூபாய் பணம் முடிங்க நீங்க? ம் உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி இருந்தா ம் அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குதே, கன்னி பொண்ணு, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவள் வாழ்க்கை போ நல்லபடியாக வாழணுமே. ம் அதுக்கு இந்த பயலுக்கு நம்ம கட்டி வைக்கிறோமே. ம் எதையும் யோசிச்சிங்களாட்டி? நீங்களாம் என்ன மாதிரி சென்மோண்டி நீங்கள்? ம் ஏட்டி ம் உன் பொண்ணுக்கு இந்த மாதிரி நிலமை வந்தால் நீ உடுவியாட்டி? இத்தனை நாள் அந்த மாப்பிள்ளை பையில வெட்டி போட்டிருக்க மாட்டேன். ம் நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நியாயம் பேச வந்துவிட்ட. பத்தாயிரத்துக்கு இவங்க லட்சணத்துக்கு இவங்களுக்கு வளையக்கா போற வைக்க போக போறீங்களே நீங்கள். ம் நீங்களாம் என்ன சென்மம்னு தெரியல. இப்போ நான் போ எங்கள் அண்ணன் தம்பி எல்லாரையும் மாமா மச்சான் பங்காளி எல்லாத்தையும் கூப்பிட சொல்கிறேன். இப்போ உன்னை வெட்டி துண்டு துண்டா உங்க மூணு பேரும் இங்கேயே போட சொல்கிறேன் டி. நீங்களாம் எப்படிப்பட்ட ஆளுங்க நீங்கள்? எப்படிப்பட்ட திமிரு உங்களுக்கு? அட கடவுளை கடவுளை, ஏட்டு அம்புஷா இவ்வளோ என்னடி இந்த மாதிரி போய் பேசி என் மொத்த குடும்பத்தை எழுதி சண்டை சிரிக்க வச்சு விட்டாளா? இவகிட்ட போய் நுழையாத இருந்த அளவுக்கு நல்ல மான மரியாதையோட இருந்தோம்னா என்னடி ஆமா என்ன கூட நினச்சி பார்க்காத என்ன நாகம்மா மாடி இப்படி கேள்வி கேட்கறாள? கேள்வி கேட்குறவ அந்த பஞ்சவர்ணத்தை மாட்டை மட்டும் கேட்டுக்கலாமே. என் புள்ள என்ன எம்மா யாம்படி அட என் அக்கா காரி எம்மா கேள்வி கேட்குறா மூச்சு விடாம. அட கடவுளை, ஏட்டி இந்த பஞ்சவர்ணத்தை என்னடா செய்யட்டுன்னு தெரியலட்டி எனக்கு. கொஞ்சம் கூட சூடு சோறுன்னு எல்லாரும் வந்து நின்றுக்கிட்டு என்னமோ ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னு போட்டு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இம்மா கேள்வி கேட்குறாள். ஐயோ நானே வரலடா நீ சொல்கிறது அத்தனையும் போய் நான் நினச்சிக்கிட்டு இருந்திருப்போம். அட கடவுளை, கண்ணுக்கு நேரு நேராக பாட்டு புட்டேன்னு என்னென்ன கேள்வி கேட்குறாளுவோ. இவன் செக்கு வழக்கமே நிற்கிறா பாரு, திங்க மட்டும்தான் ஆளுவ. ம் எங்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டாளா இவ? ஒரு வார்த்தை காட்டுறதுக்கு ஆட்டாலும் அவளும் சேர்ந்துக்கிட்டு அம்மா கேள்வி கேட்குறாளுவ அம்மா அவளுவோ. என் குடும்பத்தையே சண்டை சிரிக்க வச்சுட்டாளுவல, எல்லாத்தையும் இழுத்து நடு ரோட்டில் விட்டு போட்டாலே இந்த நாகம்மா. ஐயோ ஐயோ எக்கா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த நாகம்மா வாய? ஐயோயோ இவ வீட்டுக்குள்ள எவ வந்து சண்டை போட்டாலும் ஐயோயோ மயக்கம் அடிச்சு பெட்ரோல்லாம் தூக்கிட்டு போய் சேப்பாளுவோ. அந்த அளவுக்கு இவளுக்கு வாய் ரொம்ப பெருசு பாட்டுக்கா. ஆனால் கடவுளை இன்னைக்கு உன் மருமவ மாட்டினாக்கா, இன்னைக்கு உன் மருமவை மாட்டி ம் பட்டாட்டுக்கு அந்த குட்டி ஒழு மாட்டிக்கிட்டாலும் போ. ம் என்னத்துக்கு வரணும்னு சொல்லு பார்ப்போம். ம் நேராக ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போய் ம் என்னட்டானும் பாட்டு போட்டு வீட்டுக்கு போகல. இங்கே நாட்டி இவ்வளோக்கு வேலை? அட கடவுளை கடவுளை. ம் நீயும் ஒரு பொம்பளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து இங்கே நின்றுக்கிட்டு கேள்வி வாங்க விட்டுட்டு இப்போ என்கிட்ட நியாயம் பேசுகிற பாரு நீனு. உன்னை நான் என்ன செய்யட்டுன்னு எனக்கு தெரியலம்மா. ம் உங்களுக்குலாம் அறிவுரை சொன்னால் பிடிக்காது. என்னமோ வயசில் சின்ன அறிவுரை சொன்னால் என்னமோ சீப்பாக பார்ப்பீங்கடி நீங்களாம். ம் வாங்குங்க நல்லா. அவனும் வாயில் பூண்டா இன்ன நாளைக்கு வெளில வர முடியாது. அது ஒரு வாரம் ஆகும். அம்மா கழிக்கு அப்பா ஒரே நாளில். ஏட்டி உங்களுக்குலாம் எம்மா திமிரு இருந்தா என்ன கேள்வி கேட்கறதுலாமே? என் ஃப்ரெண்டோட கேள்வி கேட்டுட்டு என் புருஷன், என் மாமா, என் மச்சான், என் மாமியார், என் புள்ள, ம், எங்கள் வீட்டு பங்காளி அத்தனை பேர் இழுத்து பேசுகிற உனக்கு அம்மா திமிராட்டி ஒண்டி கொண்டாதான் வாட்டி. இன்னைக்கு நீ பெரியவளா நான் பெரியவளான்னு பார்க்குறேன். ம் அடிச்சாலும் வச்சுக்க கடவை பல்லெல்லாம் கழுண்டு போயிடும் பார்த்துக்க. ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? ம், ஒரு ப குட்டியும் ஒரு பயலையும் இட்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. போலீஸுக்கு போன போட்டால் குடும்பத்தோட அள்ளிக்கிட்டு போடுவாங்க, குப்பை லாரியில் அள்ளிக்கிட்டு போகிற மாதிரி. ஏட்டி நீயே ஒரு கூவம் பிடிச்ச மாடு, உன் வாயை ஒரு சாக்கடை, அது நீ பெற்று வச்சுக்கிற பிறகு ஒன்று. அதை பார்த்தா காட்டேரியாட்டம் இருக்குது அது மூஞ்சி மொகரைக்கு. இந்த மொகரை கட்டில மாப்பிள்ளை வரல வர கவலைப்படுறான் இவன். மோ ஏய் உன்னை இழுத்துட்டே போனாலும் உனக்கு மாப்பிள்ளை கிடைக்காது டீ. உன் மொகரைய பாரு, மொகரைய போய் கண்ணாடியில் பார்த்துக்கிறியா என்ன? ம், கிழிச்சு விட்ட மாதிரி இருக்குது களிமண்ணில் பொம்மை செஞ்சு வாயை கிழிச்சு விட்ட கணக்கில் இருக்குது உன் மொகரை. நீ என்னமா பேசுறியா? என்ன பேச வந்துட்டே டீ? ம் ஏட்டி பிச்சைக்காரன் நாய்ங்களா நீங்களாம்? என் புருஷனா பொய்க்கு நாயின்னு சொல்றீங்களா டீ? இந்த நாய்கின்னு பேசுறா வச்சுக்கிட்டீங்க. இப்பயா போன போட்டு உங்களை அல்லாக்கா தூக்கிட்டு போடுவோம் டீ. ம் எம்மா திமிரு இருக்கு. ம் ஏட்டியா என்னடி நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறீங்க? நாளைக்கே நீங்கள் கேளுங்க டீ. இவ்வளோ ம் என்னமோ லட்சணம் பிடிச்ச மாரி ஊரெல்லாம் சிரிச்சு போச்சு. இவ்வளோ கதை போனா போதும், இன்னும் சிரிக்கக்கூடாது. வயசு புள்ளியோ பையனுவாமா வாழ்க்கை நல்லா இருக்கணும்ட்டு நாங்கள் இட்டுக்கிட்டு போய் வாடகை வீடு பார்த்து வச்சு நல்லபடியாக செஞ்சு வச்சாங்க. உனக்கு எம்மா திமிரு இருந்தா எங்களை கேள்வி கேப்ப? நாகம்மா இன்னைக்கு உன்னை நாகத்தை வச்சு தாண்டி தீண்ட விடணும். ம் உன்னைய என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. எப்படிலாம் கேள்வி கேட்டு கிடக்கலாம் என்னைய பார்த்து. உன் வீட்டுக்கு நான் விளக்கு ஏற்றி வச்சுக்கிறேன் விளக்கு இல்லைன்னு வச்சுக்க, அன்னைக்கு யாராவது கொலை பண்ணி போட்டு போயிருப்பாங்க உன் மாவனையும் உன் மருமவளையும். ம் எம்மா திமிரு இருந்தா என்னைய பற்றி பேச வந்துட்டா இந்த பொம்பளை. இவ்வளோதான் உனக்கு மரியாதை பார்த்துக்கோ, ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ சொல்லிவிட்டேன்.
ஏட்டி ஜெயா, ம் அக்கா கேள்வி கேட்க சொன்னாதான் கேள்வி கேட்கறதா? கேள்வி உடனே அந்த கிழவன் ம் நல்லா கன்னத்தில் விட்டான் பாரு நாலு அறை. அதுக்குன்னு கேள்வி கேள்வி நானும் கேள்வி கேட்குறேன். இங்கே பாருட்டி, உன்னை காலையை தூக்கிட்டு போவ, உன்னை வா உன்னை உனக்கு வாய்க்கரிசி போட, நீ செத்து போவ. ம் நீ நல்லவளாக இருந்தால் இந்த மாரி பண்ணுவியாட்டி? ம் என்ன திமிரு இருந்தால் எங்கள் அக்காவையும் எங்கள் அக்கா வீட்டுக்காரரும் எங்கள் அக்கா வீட்டு ஃபேமிலியெல்லாம் நீ மொத்தமாக கிழி கிழி கிழிப்ப. நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தா நீ எப்படி நீ வீட்டுக்கு வந்த மருமவளையும் மவனையும் தூக்கி வெளில தூக்கி கடாசி விட்டு வீட்டுக்குள்ள மாம்பெரிய வீட்டில் நீ ஒண்டிமா இருந்து செத்து போறியா டீ? ஏட்டி நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க யாரும் இந்த மாதிரி வேலை பார்க்க மாட்டாங்க டீ. ம், ஏதோ தப்பு பண்ணிட்டாங்களே, ம் ஒன்று பேசி சுமூகமாக பிரித்து வைக்கணும். இல்லை ஒன்று ஒருத்தவங்க ஒருத்தவங்க தான் வாழ்வாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஒழுங்காக வாழ வைக்கணும். ரெண்டும் இல்லை அதை ராட்சசி தானடி நீனு.
யோ, நீ எல்லாம் சரியான ஆளே இல்லையா? ம், நான் பார்த்துட்டேன். நீ ஒரு பொட்டச்சி வந்து எப்போ கையிட்டு அடிச்சியோ அப்போ நீ சரியான ஆளே கிடையாது. ம், என்னமோ நீ எல்லாம் ஒரு ஆளுன்னுட்டு ம் வந்து இந்த பொம்பளை இப்போ வீட்டில் சொத்து இருக்குது, பத்து இருக்குது, ம் நல்லா அது அங்கங்கேயும் வீடு இருக்குது, அந்த பொண்ணு பேரில் ஏகப்பட்ட கணக்கில் சொத்து இருக்கணும்னு இப்போ அந்த பொண்ணை கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே வச்சுக்கலான்னு சொல்கிறேன் உன் பொண்டாட்டிக்கிட்ட. அதெல்லாம் எங்களுக்கு காதை உழுவாது நினச்சிட்டியா? உன்ன மாதிரி ஒரு கேடு கட்ட ஆளை நான் பார்த்ததே இல்லை. ம், குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு ஒரு பொண்ணை இப்படி போய் அசிங்கப்படுத்தி முட்டி போட வச்சு வாய் வயிறுமா இருக்கிற அவளை. உங்களை இப்போவே நான் போலீஸுக்கு போன் போடுறேன், இருங்க, செத்த நேரத்தில் இருங்க.
ஏட்டி என்னடி செய்யறாசமா நம்ம போலீஸுக்கு போன் போடுற?
இவ வார்த்தை வாயை மூடிட்டு இருட்டி போன இப்போ போட்டாதான் இவங்க சரிப்பட்டு வருவாங்க. பாவம் அந்த பொண்ணும் பையன் ரொம்ப நேரம் முட்டி போட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எனக்கு முடியாது பார்த்துக்கா. ஆ, நல்ல பெத்தவங்க இப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க. ஒன்று பிடிக்கலன்னா துரத்தி விட்டுருவாங்க, இல்லை உள்ள சேர்த்துக்குவாங்க. ரெண்டும் இல்லாத எங்கேயா போய் வாடுறவங்களை ஏற்றுட்டு வந்து முட்டி போட வச்சு எப்படி சித்திரவதைப்படுத்துறாங்க அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க. இருக்கு இருக்கட்டும் இரு.
ஏண்டா பேடியில் போகிற பயலை உன்னை யாரா பேசணுது? நீ பேசினாலே உள்ளங்கட்ட ஏற்பட்டு ஓ மவக்காரி பேசினா அம்மா அருமையாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு பேசுறீங்களாட்டா? ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பேசிவிட்டு இப்போ நைஸாக அவள் வந்து காலை வாங்கிட்டு என்ன நான் கேள்வி கேட்கறா அப்புறம் நம்மள இவ்வளோக்கெல்லாம் கை கட்டி நிற்கணும் நமக்கு அவசியம் இருக்கிறாட்டா? ஏண்டா சோன முட்டை பயலை, ம் ஐயோ என்ன உனக்கு கேள்வி கேட்கட்டுன்னு தெரியல. இப்போ அவள் பாதி அம்மா லட்சணமாக போன் போடுறாள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ம் இங்கே நடக்கிற கதையெல்லாம் சொல்லி இன்னும் பெரிய பிரச்சனை ஆக போறாளுவா. ஏற்கனவே ஊர் ஊரா நம்ம கடை கொடி கட்டி பறக்குது, இப்போ இவ்வளோ வர கொடி கட்டி பறக்க வைக்க வைக்க வந்துருக்கிறாளுவா. ம் இவ என்னதான் சொல்கிறதுன்னு தெரியலையா? ம் ஏண்டா நீ எதுக்குடா இப்படி இருந்து என் உயிரை வாங்குறீங்க? ம் அவள் ஃபோன் பண்ணுறத தடு, இல்லைன்னா இன்னைக்கு பெரிய பிரச்சனை இருக்கு சொல்லிவிட்டேன் சொல்லிவிட்டேன். நீ பண்ண தப்ப நீயே சரி பண்ணு.
இவ சண்டை போடுறதெல்லாம் போட்டுப்புட்டு நம்ம குரல் கொடுப்போம்னு கொடுத்துருக்கு. என்னையா போய் பொம்பளை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு போலீஸுக்கு போன் பண்ணாதீங்கன்னு சொல்றா போட்டிருக்குவ. இவளை கட்டினதுல இருந்து எனக்கு வாழ்க்கையே புரியல, நான் ஒரு பைத்தியக்காரனா ஆகி நிக்கிறேன். ம் என்னட்ட பண்றது? இங்க பாருமா, எதுவா இருந்தாலும் பேசி தீட்டுக்குவான். சும்மா போலீஸுக்கெல்லாம் போன் போட்டுட்டு இருக்காதம்மா. ம் நீ யார்? விஷாலாட்சி மருமக தானே? விஷாலாட்சி என் தங்கச்சி மாரி, நான் உனக்கு அப்பா முறை பார்த்துக்கம்மா, கொஞ்சம் மட்டும் மரியாதையோட பேசு. அவனா இவனா என்னக்கா என்ன மாதிரி அர்த்த மரியாதை இல்லாட்டனமா? ம் நான் உனக்கு அப்பா முறை தான் பார்த்துக்க. உன்னை அரைஞ்சா என்ன தப்பு? உங்க அப்பா அரைஞ்சா நீ தாங்கிக்க மாட்டியா? இதெல்லாம் ஒரு விஷயம்னு போலீஸுக்கு ஏமா போன் போடுற? இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ அந்த பையனையும் குட்டியும் நீ கூட்டுக்கிட்டு போய் உன் வீட்டுல வச்சுக்க, எதுவும் பிரச்சனை நாங்க பண்ணல, கம்முன்னு வீடு. எதுக்கு போலீஸ் எல்லாம் வரைக்கும் போற? அதுவும் இல்லாம ஏற்கனவே தெருவெல்லாம் நாரி போச்சு. ஏற்கனவே இந்த கதை வந்து கேவலமா அங்க அங்கேயும் பேசி எங்க மான மரியாதை போயிடுச்சு. இன்னும் போலீஸ் வந்ததுன்னா சுத்தமா ஒண்ணும் பண்ண முடியாது பாத்துக்கமா. விடு, ஏதோ நான் பெரியவன் வயசுல பெரியவன் ஏதோ பேசணும்னு மன்னிக்க மன்னிக்கிற குணம் வேணுமா சின்ன புள்ளிகளுக்கு?
எட்டிய கிழவன் பயந்துட்டாண்டி. இப்படி ஆக்ஷனை போடு, ஆக்ஷனை போடு.
ஆமா ஆமா, நீங்க பெரியவங்களா தான் நாங்க உங்களை மதிக்கணும், நீங்க எங்களை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ? ம், என்னமோ இப்ப போலீஸுக்கு போன் பண்றனோட தான் உங்களுக்கு பயம் வந்திருக்குது. ஒழுங்கா அவங்கள எந்திரிக்க சொல்லுங்க, இல்லைன்னா எங்க நடக்கிறதே வேற பாத்துக்குங்க. எவ்வளவு திமிரு இருந்தா எங்ககிட்ட உங்க வாழை ஆட்டுவீங்க. நாங்க நல்லதுதான் செஞ்சிருக்கிறோம் உங்க புள்ளிகளுக்கு, ஒன்னும் கெடுதல் பண்ணல. அவங்கள அடிச்சு தூக்கிட்டு வந்து இங்க சித்திரவதைப்படுத்துறீங்களே. இப்ப பத்து எண்ணுவேன், பத்து எண்றதுக்குள்ள இங்க நீங்க இந்த பொண்ணு எழுந்திருக்கல, அப்புறம் தான் இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க.
ஏட்டா இன்னைக்கு எந்திரிப்பாட்டி அவ, இன்னைக்கு எந்திரிப்பா. இனிமே அவ இந்த வீட்டுக்கு மருமவளும் இல்லை, எனக்கு மவனும் இல்லை. இன்னைக்கே நான் தலை முழுவுறேன். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க டி. என் வாழ்நாளில் இனிமே எனக்கு யார் எதிரினா அவங்க ரெண்டு பேரையும் கூட மன்னிச்சிருவானே ஒழிய, உங்க மூணு பேர்னாடி எனக்கு எதிரி. ம், உங்க மூணு பேரையும் நான் மன்னிக்கவே மாட்டேன், உங்களை மறக்கவே மாட்டேன். உங்க வாழ்நாளில் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருதுன்னா அது என்னால் தாண்டி வரும். ம் எப்படி சண்டி சிரிக்க வச்சிங்க என் குடும்பத்து மானத்தை. உங்களை நான் சும்மா விடுவேன்னு நினைச்சிங்களா?
என்னடி செய்யா இது? அஞ்சு நிமிஷம் போனதுக்கு காதில் வச்சதுக்கு அலண்டு போய் கிடக்குதுங்க.
எட்டிடா போன தூக்கி கால வச்சதுக்கு இந்த கிழமை என்கிட்ட மன்னிப்பை கட்டுப்பிட்டாட்டி எனக்கு இதே போதும் டி.